அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய SRINILAYAM Salem YouTube சேனலை 5000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக ஒரு விசேஷ பதிவாக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இன்றைய காலகட்டத்தில் மாணவ மாணவியருக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது ஞாபக மறதி. மாணவ மாணவியர் மட்டுமில்லை, வயதானவர்களுக்கு கூட ஞாபக மறதி அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த ஞாபக மறதி பிரச்சனையை மிக மிக எளிமையான ஒரு வழிமுறையில், அதாவது நிறங்களை பயன்படுத்தி ஞாபக சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறையை இதில் நான் சொல்ல போகிறேன். முதல்ல நிறங்களை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பயிற்சி வழிமுறை. பயிற்சினா ஏதோ பெரிய விஷயமா நீங்கள் நினைக்க வேணாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். யார் வேணாலும் செஞ்சு பலனடையலாம். ஒவ்வொரு நிறங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்குது. நிறங்களுக்கு மனதிலையும் உடம்புலையும் செயல்படக்கூடிய திறமை இருக்குது. ஒவ்வொரு நிறங்களுக்கும் அதிர்வலை அப்படிங்கிறதும் இருக்குது. சில நிறங்களை நம்ம பயன்படுத்துகிறப்ப மனதையும் உடலையும் வேகப்படுத்தலாம். சில நிறங்களை பயன்படுத்துகிறப்ப மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தலாம், ஓய்வுபடுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நிறங்களை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நோய்களை குணப்படுத்தக்கூடிய குரோமோ தெரப்பி, கலர் தெரப்பி அப்படிங்கிறது உலகம் பூரா பரவலாக இன்றைக்கி பயன்பாட்டில் இருந்துகிட்டு இருக்குது. உலகத்தில் 5 லட்சங்களுக்கு மேற்பட்ட நிறங்கள், கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக 3 நிறங்கள், அதுக்கடுத்து 7 நிறங்கள் அதிகமாக நம்ம பயன்பாட்டில் வச்சுருக்கிறோம். இதில் இரண்டே இரண்டு நிறங்களை பயன்படுத்தி ஞாபக சக்தியை எப்படி மேம்படுத்திக்கிறது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் நிறம் பச்சை. மனசில் ஒரு அமைதியை உண்டாக்கி மென்மையான ஒரு தன்மையை மனசுக்கு ஏற்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் உடல்லையும் ஒரு அமைதியை ஏற்படுத்தக்கூடியது இந்த பச்சை நிறம். இந்த பச்சை நிறம் மன வளர்ச்சி, உடல் வளர்ச்சி இரண்டுக்குமே மிகவும் முக்கியமானதாக இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள், அதாவது 7 சக்கரங்கள், ஆதார சக்கரங்கள். இந்த 7 சக்கரங்களில் இதய சக்கரத்திற்கான நிறமாக இந்த பச்சை நிறம் இருக்குது. இந்த பச்சை நிறத்தை நம்ம பயன்படுத்துறதுனால, முறைப்படி பயிற்சியாக செய்கிறதுனால இந்த இதய சக்கரத்தை சிறப்பாக செயல்பட வைக்க முடியும். ஆதார சக்கரங்களில் இதய சக்கரத்தை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய தைமஸ் சுரப்பியை நல்ல விதமாக செயல்பட வைக்கிறதுக்கும் இந்த பச்சை நிறம் நமக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கைகள், கை விரல்கள் இவற்றினுடைய செயல்பாட்டை சிறப்பாக வச்சுக்கிறதுக்கும் நமக்கு பச்சை நிறம் உதவுது. பொதுவாக மாணவ மாணவியர் ஒரு பரீட்சை எழுதுகிறாங்க அப்படின்னாலும் அந்த கைகள் சிரமம் இல்லாமல் சீக்கிரமாக வலி எடுத்துக்காமல் நல்லா எழுதுறதுக்கு உதவியாக இருக்கணும். அந்த வகையில் கைகள், விரல்கள் இவற்றுடைய செயல்பாடை மேம்படுத்துறதாகவும் இந்த பச்சை நிறம் இருக்குது. ஆக மாணவ மாணவியருக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடியதாக இந்த பச்சை நிறம் இருக்குது. இதோட நரம்பு மண்டலங்களில் உண்டாகக்கூடிய நோய்கள் மற்றும் நரம்பு மண்டலங்களில் ஏற்படக்கூடிய வலிகள் இவற்றை சரி செய்கிறதுக்கும், மனதில் உண்டாகக்கூடிய படபடப்பு, சிடுசிடுப்பு, ஒரு தடுமாற்றமான மனநிலை இது எல்லாத்தையும் சீர் செய்யக்கூடியதாகவும் இந்த பச்சை நிறம் இருக்குது. ஒருத்தருடைய செயல்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை, நல்ல ஒரு தன்னம்பிக்கையை, மனோதிடத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த பச்சை நிறம் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் ஞாபக சக்தியோடு பொருத்தி பாருங்கள். ஞாபக சக்திக்கு இது அத்தனையுமே அவசியம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் ஒருத்தர் நல்ல ஒரு நினைவாற்றலோடு இருக்க முடியும். ஒரு மாணவ மாணவியர் படிச்சிட்டாலும் அதை தன்னம்பிக்கையோடு இருந்து தான் ஒரு பரீட்சையில் தேர்வில் சிறப்பாக எழுத முடியும். அந்த தேர்வு எழுதுகிற நேரத்தில் தன்னம்பிக்கை தடுமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க தேர்வாக சிறப்பாக எழுத முடியாது. ஆக அந்த ஞாபக சக்திக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடியதாக இந்த பச்சை நிறம் இருக்குது. அடுத்த நிறம் நீல நிறம், ப்ளூ கலர். இதுவும் மனதில் உடலில் அமைதியை ஏற்படுத்தக்கூடிய நிறமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒரு தெய்வீகமான பண்புகளை உருவாக்கக்கூடியதாகவும், ஒருத்தரை நேர்மையாக செயல்பட வச்சு சத்தியம், ஒழுக்கம் இந்த மாதிரி இருந்து அவங்க தங்களுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கை உருவாக்கக்கூடியதாகவும் நீல நிறம் இருக்குது. 7 சக்கரங்கள், அதாவது உடலில் இருக்கக்கூடிய 7 சக்கரங்களில் விசுத்தி சக்கரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொண்டை சக்கரத்துக்கான அற்புதமான ஒரு நிறமாக இந்த நீல நிறம் இருக்குது. இந்த தொண்டை சக்கரம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் குரல் வளை தசைகளையும் காது சம்பந்தப்பட்ட நரம்புகளையும் வச்சுருக்கு. இந்த தொண்டை சக்கரத்தை நம்ம பலப்படுத்துகிறப்போ ஒருத்தருடைய பேச்சு திறன், அது மட்டும் இல்லாமல் கேட்கும் திறன் அதுவும் மேம்படுது. ஒருத்தர் வகுப்பில், மாணவ மாணவியர் வகுப்பில் சரியாக கவனித்து கேட்குறப்ப தான் அவங்க அந்த பாடங்களை உள்வாங்கி நல்லா ஜீர்ணித்து புரிஞ்சிக்க முடியும். இந்த திறனும், அதாவது அவங்க கேட்கறது திறன், கேட்குறத சரியானபடி வெளிப்படுத்தக்கூடிய திறன், இதெல்லாம் இருக்கிறப்ப தான் ஞாபக சக்தியிலையும் மதிப்பெண்லேயும் அவங்க சிறப்பாக இருக்க முடியும். ஆக இந்த நீல நிறத்தை நம்ம பலப்படுத்துறதுனால, பயிற்சியின் மூலம் நம்ம உடலில் உள்வாங்கிறதுனால ஒருத்தருடைய ஞாபக சக்தியும் அதிகரிக்கும், அவங்களுடைய வெளிப்படுத்தும் திறனும் மேம்படும், உள்வாங்கும் திறனும் மேம்படும்.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டாரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
ஆக நீல நிறம், பச்சை நிறம் ரெண்டுமே படிப்புக்கு, ஞாபக சக்திக்கு மிகவும் உதவக்கூடியதாக இருக்குது. இந்த நீல நிறத்தையும் பச்சை நிறத்தையும் பயிற்சியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ரொம்ப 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 ஈஸியான ஒரு மெத்தடு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன்.
நீங்கள் பேனா பென்சில் வாங்கக்கூடிய கடையில் போய் ஃப்ளோரசன்ட் பேப்பர், சாதாரண கலர் பேப்பரை விட ஃப்ளோரசன்ட் பேப்பர்னு கேளுங்க. அதில் நீல நிறம், பச்சை நிறம், ப்ளூ அண்ட் க்ரீன், இது வந்து A4 சைஸுக்கு கேளுங்க. அந்த A4 சைஸுக்கு கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க, இல்லாட்டினா பெரிய ஷீட் வாங்கிட்டு வந்து A4 சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த A4 sheet cut பண்ணதை முதல்ல பச்சை நிறம், இந்த பச்சை நிறத்தை உங்கள் கண் மட்டத்துக்கு செவுத்துல ஒட்டி வச்சுருங்க. இப்படி நீங்கள் ஒட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குன்னா பழைய கேலண்டர் அட்டைங்க நிறையா கிடைக்கும், வீட்டிலையே வச்சுருப்பீங்க. அதில் ஒரு பக்கம் பச்சை நிறத்தை ஒட்டிடுங்க, இன்னொரு பக்கம் நீல நிறத்தை ஒட்டிடுங்க. இப்படி ஒட்டினதை உங்கள் கண் மட்டத்துக்கு உங்களுக்கு முன்னாடி வச்சுருங்க. இது நான் சொல்கிறது மாணவ மாணவியருக்கு. பெரியவங்களுக்கு ஞாபக சக்தி வேணும்னா பெரியவங்களும் இதை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அமைதியாக உக்காந்து உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ, நீங்கள் சேரில் உக்காந்துக்கலாம், தரையில் உக்காந்துக்கலாம், எப்படி உக்காந்துக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, அமைதியாக உக்காந்துக்கிட்டு அந்த பச்சை நிறத்தை ஒரு 5 நிமிஷம் பாருங்கள். வெறும்னே நீங்கள் கண்ணால் பார்த்தா போதும், அந்த நிறம் உங்கள் உடலால் உள்வாங்கப்பட்டு உங்களுடைய எண்ணத்துலேயும், அதாவது உங்கள் மனதிலையும் உங்கள் உடல்லையும் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். முதல்ல பச்சை நிறத்தை 5 நிமிஷம் பாருங்கள், அமைதியாக பாருங்கள், நேராக உக்காந்துட்டு பாருங்கள். கண்ணை சிமிட்டாமல் பார்க்கணுங்கிற கட்டுப்பாடு கிடையாது, கண்ணை சிமிட்டிக்கலாம். உங்களுடைய எண்ணம் வெளியே அலைபாய வேணாம். அப்படி வெளியே போகுதுன்னா திரும்பியும் அந்த நிறத்துக்கு கொண்டு வாங்க. சாதாரணமாக செய்யுங்க. ரொம்ப தியானம் பண்ணுற மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு யோக பயிற்சி மாதிரி செய்ய வேணாம். அமைதியாக அதை பார்த்துக்கிட்டு இருங்க போதும். அந்த நிறத்தை பார்த்துக்கிட்டு இருங்க போதும். 5 நிமிஷம் கழித்து அந்த கேலண்டர் அட்டையை திருப்பி வச்சு பின்னாடி இருக்கக்கூடிய நீல நிறத்தை பாருங்கள். கேலண்டர் அட்டையில் ஒட்டாதவங்க நீல நிறத்தை செவுத்துல ஒட்டி பார்க்கலாம், அவ்வளோதான். நீல நிறத்தை 5 நிமிஷம் பாருங்கள், சாதாரணமாக பாருங்கள். கண்ணை சிமிட்டாமல் உத்து பார்த்து கண்ணில் தண்ணி வடிகிற மாதிரி அப்படிலாம் செய்ய வேணாம். சாதாரணமாக பார்த்துட்டு இருங்க. கண்ணை சிமிட்டுறதுன்னா சிமிட்டிக்கலாம். இப்படி பச்சை நிறத்தை 5 நிமிஷம், நீல நிறத்தை 5 நிமிஷம் பார்த்துட்டு வாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாதாரணமாக உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்க போயிடலாம். மாணவ மாணவியர் தினசரி ஒரே ஒரு வேலை மட்டும் இந்த பயிற்சி செய்யுங்க. 2-3 மாதங்கள்லேயே உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கிரகிக்கும் திறன், அந்த கிராஸ்பிக் பவர், கவனிக்கக்கூடிய அந்த தன்மை, concentration பவர், இது எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் வகுப்பில் நல்லா கவனிப்பீங்க, நல்லா அந்த கேட்கும் திறன் உங்களுக்கு பெருகும். அதன் மூலம் நீங்கள் கேட்குறத நல்லா உள்வாங்கி ஜீர்ணித்து நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடியது, எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்கிறப்ப அதை சொல்லக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். தெளிவாக மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சரியானதை சரியான அளவுக்கு நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதனாலேயும் உங்களுடைய ஞாபக சக்தி மேம்படும், உங்களுடைய மதிப்பெண்ணும் அதிகரிக்கும். பயிற்சியோட, அதாவது நிறங்களை பார்க்கக்கூடிய பயிற்சியோட இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் கொடுக்குறேன். இது பயிற்சியே கிடையாது, ரொம்ப சாதாரணமான விஷயம். அதாவது blue colour kerchief, green colour kerchief வச்சுக்கோங்க. கட்டாயம் நீங்கள் கர்ச்சிஃப் பயன்படுத்துவீங்க. அது ப்ளூ கலராகவும் க்ரீன் கலராகவும் இருக்கட்டும். ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறப்ப க்ரீன் கலர் எடுத்துகிட்டு போங்க, இன்னொரு நாள் ப்ளூ கலர் எடுத்துகிட்டு போங்க. இப்படி மாற்றி மாற்றி ப்ளூ கலரையும் க்ரீன் கலரையும் நீங்கள் ஹேண்ட் கர்ச்சிஃபாக பயன்படுத்துறதுனாலையும் உங்களுடைய அறிவாற்றல் மேம்படும். இந்த இரண்டு வழிமுறையையும் பயன்படுத்துங்க, உங்களுடைய நினைவாற்றலை நீங்கள் மேம்படுத்திக்கிங்க. இதை பயன்படுத்தி பலனடைஞ்சவங்க கமெண்ட்டில் உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள். அது மற்றவங்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் அடுத்தது நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.